தொடர்ந்து துதி செய் மனமே, உன் மீட்பர் உயிரோடு இருக்கின்றார். துதிப்போரை கைவிட மாட்டார். உயிர்த்தெழுந்தாரே, அல்லேலூயா, ஜெயித்தெழுந்தாரே. உயிருடன் எழுந்த மீட்பரேசு சொந்தமானாரே.
சிலுவை அண்டையில் நம்பி வந்து நிற்கையில் பாவபாரம் நீங்கி வாழ்வடைந்தேன். எந்த நேரமும் எனதுள்ளத்திலும் பேரானந்தம் பொங்கி பாடுவேன். என் மீட்பர் உயிரோடு இருக்கின்றார். ஆமென், அல்லேலூயா. மரணத்தின் சங்கிலிகள் தெரிப்பட்டன, தெரிப்பட்டன, நொடியில் முறிப்பட்டன. யூத ராஜசிங்கம் உயிர்த்தெழுந்தார், உயிர்த்தெழுந்தார், நரகை ஜெயித்தெழுந்தார். யூத ராஜசிங்கம் உயிர்த்தெழுந்தார்.
காத்திடுவார், என்னை காத்திடுவார், காலமெல்லாம் என்னை காத்திடுவார். கலங்கிட மாட்டேன், நான் கலங்கிட மாட்டேன், கடைசி வரை என்னை காத்திடுவார். இம்மட்டும் உதவின எபினேசரே இனியும் காத்திடுவார். உலகிலே இருக்கும் அவனை விட என் தேவன் பெரியவரே. சிலுவை அன்பின் மறைவில், கிருபை இனிய நிழலில், ஆத்துமநேசரின் அருகில் அடைகிறேன் ஆறுதல் மனதில். சிலுவை நிழலில் அனுதினம் அடியான் சாய்ந்திலை பாரிடுவேன். உறக்கம் தெளிவோம், உற்சாகம் கொள்வோம், உலகத்தின் இறுதி வரை. கல்வாரி தொனிதான் மலை மாறி பொழியும் நாள் வரை உழைத்திடுவோம். கிறிஸ்துவுக்காய் இழந்தவர் எவரும் தரித்திரரானதில்லை. ராஜ்ய மேன்மைக்காய் கஷ்டமடைந்தோர் நஷ்டப்பட்டதில்லை. அ, ஆ, இ, ஈ நான்கெழுத்து, அர்த்தம் நிறைந்த உயிரெழுத்து. அ, ஆ, இ, ஈ நான்கெழுத்து. ஆ என குறிப்பது அன்பு, அன்பின் தெய்வமாயிருப்பவர் இயேசு. ஆவென குறிப்பது ஆத்மா, ஆத்மா ரட்சிப்பை அருள்பவர் இயேசு. அ, ஆ, இ ஈ நான்கெழுத்து. ஈ என குறிப்பது இரக்கம், மகா இரக்கத்தின் ஐஸ்வர்யம் இயேசு. ஈ என்ன குறிப்பது ஈகை, தேவ ஈகையின் முடிவே சிலுவை. அ ஆ இ ஈ நான்கெழுத்து, அர்த்தம் நிறைந்த உயிரெழுத்து. அ ஆ இ ஈ நான்கெழுத்து. ஆவியான எங்கள் அன்பு தெய்வமே, அடியோரை ஆட்கொண்டு நடத்துமே. ஆட்கொண்டு எங்களை அனலாக்கும், அன்பினால் இன்று அலங்கரியும். எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளிலும் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, என் இயேசுவே, நான் என்றும் உந்தன் சொந்தம். என் ராஜனே, அனுதினமும் வழி நடத்தும். என் ஆசை நீங்கப்பா, என் தேவை நீங்கப்பா, என் சொந்தம் நீங்கப்பா, என் சொத்து நீங்கப்பா. எனக்கு உம்மை விட்டா யாரும் இல்லப்பா, உங்க அன்பை விட்டா எதுவும் இல்லப்பா. ஒப்பு கொடுத்தீரையா உம்மையே எனக்காக, உலகின் இரட்சகரே, உன்னத பலியாக. கெத்செமனே பூங்காவினில் கதறி அழும் ஓசை எத்திசையும் தோனிக்கின்றதே, எங்கள் மனம் தீகைக்கின்றதே, கண்கள் கலங்கிடுதே. சிலுவையில் வாட்டி வாதைத்தனரோ, உம்மை செந்நிறமாக்கினரோ, அப்போதும் அவர்காய் வேண்டி நீரோ, அன்போடு அவர்களை கண்டீரன்றோ. அப்பாவும் அன்பு பெரிதே. எம்மையும் உம்மை போல் மாற்றிடவே உம் ஜீவன் தந்தீரன்றோ. எங்களை தரை மட்டும் தாழ்த்துகிறோம், தந்து விட்டோம் அன்பின் கரங்களிலே, ஏற்று என்றும் நடத்தும். கல்வாரி அன்பை எண்ணிடும் வேளை கண்கள் கலங்கிடுதே.
கர்த்தாவும் பாடுகள் இப்போதும் நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே. பெற்ற தாயும் என் தந்தையுமானவரே, மற்றும் எல்லாம் எனக்கு நீரே. வானம் பூமியும் யாவுமே மாறிடினும் நீரோ வாக்கு மாறாதவரே. இயேசு என் பரிகாரி, இன்ப இயேசு என் பரிகாரி, என் ஜீவிய நாட்களெல்லாம் இன்ப ராஜா என் பரிகாரி. பார்வோனின் நோய்களை நீக்கினவர், பாவி என் பாவ நோய் நீக்கிடுமே. பாரில் எனக்கு வேறென்ன வேண்டும், உயிருள்ள வரை நின் புகழ் பாட வேண்டும். என் காலை தள்ளாட ஓட்டார், என்னை காக்கும் தேவன் உறங்கா. இஸ்ரவேலை காக்கும் நல் தேவன் ராப்பகல் உறங்காரே. கர்த்தரை என் முன்பாக வைத்து விட்டேன், நான் அசைக்கப்படுவதில்லை. மலை போன்ற துன்பம் என்னை சூழும் போது அதை பனி போல உருகிட செய்பவரே. வானம் பூமி படைத்த தேவனே, ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே. கண்களை ஏறெடுப்பேன் நான், ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே. வேறெங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உமையே நோக்கி பார்க்கிறேன். காற்றையும் நான் பார்ப்பதில்லை, மழையையும் நான் பார்ப்பதில்லை. வாய்க்கால்கள் தண்ணீரால் நிரம்பிடும் என்றவரே. வேறெங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உமையே நோக்கி பார்க்கிறேன். இயேசுவே ஆத்மநேசரே, சாரோனின் ரோஜாவும் லில்லி புஷ்பமுமாய் பதினாயிரங்களில் சிறந்தோ. பெருங்காற்றும் அடங்கி போகும், எக்கடலும் வழி திறக்கும். உங்க நாமம் உயர்த்தும் போது கண்மலையும் கரைந்து போகும். இயேசுவே உம் நாமமே உயரணும். அல்லேலூயா. இயேசுவே உம் நாமமே பெருகணும். அல்லேலூயா. உங்க நாமம் உயரணும், இன்னும் மேன்மை அடையணும். பாடுவேன், பாடுவோம்.
அல்லேலூயா. சிங்கத்தின் கெபியிலும் தீச்சூளை நடுவிலும் உங்க நாமம் உயர்த்தும் போது சேதங்கள் அணுகிடாது. கொஞ்சமாயல்ல அதிகமாய் கேட்பேன், உம்மிடம் அல்லவோ என் தகப்பன் அல்லவோ. கொஞ்சமாயல்ல அதிகமாய் கேட்பேன், உம்மிடம் அல்லவோ என் தகப்பன் அல்லவோ. அறிக்கவா வந்தீர், அதை அறிந்துமா வந்தீர், தூக்கிவிட வந்தீர், என்னை நிலை நிறுத்த வந்தீர். உங்க அன்பு அது ரொம்ப பெருசு, அதற்கு கடலோ ரொம்ப ரொம்ப சிறுசு. தேவசேனை வானம் மீது கோடி கோடியாக தோன்றும், பல கோடி திரள் கூடி குகை தேடி வேகம் ஓடும். விண்மீன்கள் இடம் மாறி பாரெங்கும் வந்து கொட்டும். நானும் ஆடி மிக பாடி என் நேசருடன் சேர்வேன்.
ஹல்லேலூயா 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 ஹல்லேலூயா.
கடல் குமுறும், கரை உடையும், கப்பல் கவிழும், பெரும் நாசம், போக்குவரத்து யாவும் நிற்கும், இனி உலகம் என்பதில்லை. வாக்கு மாறா வேதம் கூறும் வார்த்தையாவும் நிறைவேறும். நானும் ஆடி மிக பாடி என் நேசருடன் சேர்வேன்.
ஹல்லேலூயா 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 ஹல்லேலூயா.
ஐந்து கண்டம் தனிலாலும் ஆட்சியாவும் அற்று போகும், இருள் சூழும் இடி முழங்கும், கூச்சல் கேட்கும், கண்ணீர் சிந்தும், துயர் கூட்டம் சுத்த உள்ளம் சாட்சி பாடல் எங்கும் கேட்கும். நானும் ஆடி மிக பாடி என் நேசருடன் சேர்வேன்.
ஹல்லேலூயா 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 ஹல்லேலூயா.
மேகம் மீதில் இயேசுராஜன் வேகம் வாராரே, ஆயத்தமுள்ளோரை ஆகாயம் சேர்க்க அவரே வாராரே. சீனாய் மலையின் மேலே அக்னி ஜுவாலையை நான் காண்கிறேன். இஸ்ரவேலின் தேவனே என்னை அக்கினியாய் மாற்றிடுமே.
காட்டுப்புறாவின் சத்தம் கேட்கிறதே, என் நேசர் என்னை தேடி வருவார் என்று. கானக்குயிலின் கானம் வீசுகின்றதே, மன்னவர் சிங்காரமாய் வருவார் என்று. உம் வருகை வரை நான் காத்திருப்பேன், என் விழி இரண்டால் என்றும் விழித்திருப்பேன். வாசல்களே உங்கள் தலைகளை நல்வாஞ்சையுடனே உயர்த்திடுங்கள். அநாதி கதவுகளை உயர அநாதி தேவன் உட்பிரவேசிப்பார். ஆவி உடல் பொருள் அத்தனையும் உமக்காக படைக்கிறேன் ஆண்டவரே. அடம் பிடித்து விலகிடுவேன் கருணையோடு மன்னியும், கரம் பிடித்து உம்முடனே அழைத்து செல்லும் இயேசுவே, கரம் பிடித்து உம்முடனே அழைத்து செல்லும் இயேசுவே, நடக்க சொல்லி தாரும் இயேசுவே இயேசுவே, நடக்க சொல்லி தாரும் இயேசுவே இயேசு. விலையேற பெற்ற திருரத்தமே அவர் விழாவினின்று பாயுதே, விலையேற பெற்றோனாய் உன்னை மாற்ற விலையாக ஈந்தனரே. பொன்வெள்ளியோ மண்ணின் வாழ்வோ இவ்வன்பு கிணையாகுமோ, அன்னையிலும் அன்பு வைத்தே தம் ஜீவனை ஈந்தாரே. இயேசு கிறிஸ்துவின் சீடராகுவோம், விசுவாசத்தில் முன்னடப்போம். இனி எல்லாருமே அவர் பணிக்கெனவே ஒன்றாய் என்னாலும் உழைத்திடுவோம். நம் இயேசு ராஜாவே இதோ வேகம் வராரே, அதிவேகமாய் செயல்படுவோம். மனிதர் யாரிடமும் பாசம் காட்டுவோம், இயேசு மந்தைக்குள் அழைத்திடுவோம். அதி உற்சாகமாய் அதி சீக்கிரமாய் ராஜபாதையை செவ்வையாக்குவோம். சாத்தானின் சதிகளை தகர்த்திடுவோம், இனி இயேசுவுக்காய் வாழ்ந்திடுவோம். இந்த பார் முழுதும் இயேசு நாமத்தையே எல்லா ஊரிலும் எடுத்துரைப்போம். ஆவி ஆத்துமா தேகம் அவர் பணிக்கே, இனி நான் அல்ல அவரே எல்லாம் என முடிவு செய்தோம். அதில் நிலைத்திருப்போம், அவர் நாளினில் மகிழ்ந்திடுவோம்.
என்ன பட்டுமா, ஏப்ரல் மந்த் நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருந்தியே, இப்போ எப்படி இருக்கு?
பயத்தை நீக்கி தைரியசாலியாக மாற்றினீர். பாதையை பாதுகாத்தீர், உம் புகழ் பாட செய்தீர். எப்படி நன்றி சொல்வேன்?